அனைவருக்கும் வணக்கம். நான் பிளஸ்லி ஜான். நான் ஆர்எக்ஸ்டியோட ஆப்ரேஷன்ஸ் அந்த பகுதியில் ஒர்க் பண்றேன். இன்னைக்கு நம்மிடம் நிறுவன் சொல்யூஷனோட நிறுவனர் ரகுராம் அவர்களும் அதோட மேனேஜிங் பார்ட்னராக இருக்கிற ராஜ் ரிஜால் அவர்களும் நம்மிடம் பேச இருக்கிறாங்க. பிஓஎஸ் ஃப்ரேம் ஒர்க், அதாவது புல்ஸ்ஐ ஆப்ரேட்டிங் சிஸ்டம் பத்தி பேச இருக்கிறாங்க. அவர்களை வரவேற்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம் லெஸ்லி, வணக்கம் ஆர்எக்ஸ்டி உறுப்பினர்கள். ராஜ் வந்து டெல்லியில இருந்து வந்தவர். அவருக்கு தமிழ் அந்த அளவுக்கு தெரியாது. ஸோ கொஞ்சம் இங்கிலீஷ்ல இருந்தா பெட்டரா இருக்கும். I think Raj is there in the call, is my partner.
Yeah, good, yeah, good afternoon, everyone.
Good afternoon sir, we welcome you.
நீங்க ஐ மீன் மத்தவங்க இங்கிலீஷ்ல கொஞ்சம் கம்ஃபர்டபுள் தானே, ஒன்றும் பிரச்சனை இல்லை இல்லையா?
இல்லை சார், இங்கிலீஷ்ல.
Raghu, we can continue in Tamil. I, I'll, I think I understand. Uh,
Okay, சரி, ஓகே. நான் சரி, ஓகே. வணக்கம் பிளஸ்லி, நான் ஸ்டார்ட் பண்ணட்டுமா?
ஆ okay sir, okay.
Okay, வணக்கம். என் பேர் ரகுராமன். நான் ஒரு இருபத்தஞ்சு வருஷமா இண்டஸ்ட்ரியில ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஐடி, மெயினாக ஐடி, விப்ரோ, என்டிடின்னு சொல்லிட்டு ஒரு ஜாப்பனீஸ் கம்பெனி, அந்த நிறுவனங்களில் சீனியர் பொசிஷன்ஸில் ஒர்க் பண்ணியிருக்கேன். தொழில் ஆரம்பிச்சும் ஒரு அஞ்சு வருஷம் வந்து பிஸ்னஸ் பண்ணியிருக்கேன் ஐடி சம்மந்தமாக. ஆவின் நிறுவனத்தோட இஆர்பி வந்து நான் தான் இம்ப்ளிமெண்ட் பண்ணேன். அதனுடைய முக்கியமான ஒரு உறுப்பினராக இருந்து பண்ணேன் ஆவின் பாலோட இஆர்பி. வேற நிறைய பிஸ்னஸஸும் பண்ணியிருக்கோம். அதில் தான் ராஜ் எனக்கு பழக்கம். என்னோட பழைய பிஸ்னஸ்ல தான் ராஜ் எனக்கு பழக்கம். நானும் ராஜும் பார்ட்னர்ஸ். இப்போ திரும்பவும் நிறுவன் சொல்யூஷன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி ஸ்டார்ட் பண்ணிருக்கேன். ராஜ் பார்ட்னர் அதில். அந்த அந்த கம்பெனியோட ஆஃபரிங்ல புல்ஸ்ஐ ஆப்ரேட்டிங் சிஸ்டம், அதாவது ஒரு தொழில் தொடங்குவதற்கு முன்னாடி நம்ம என்னென்ன பண்ணிட்டு என்ன மாதிரி பிளானிங் இருந்துட்டு அதுக்கப்புறம் தொழில் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்றதுல தான் வந்து ஃபோக்கஸ் பண்ணி இதை ஒன்று கொண்டு வந்திருக்கோம். அது எங்களோட எக்ஸ்பீரியன்ஸின் அடிப்படையிலையும் நாங்கள் அதை கொண்டு வந்திருக்கோம். கொஞ்சம் ஸ்லைட்ஸ் இருக்கு, ஒரு பத்து ஸ்லைடு இருக்கு. நான் என்னோட ஸ்க்ரீனை ஷேர் பண்ணி அதை என்னன்னு ரன் த்ரூ பண்றேன், பாருங்க. டவுட்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா நம்ம கடைசியாக கூட கேட்டுக்கலாம். இல்லை நாங்கள் ஆரம்பத்துல ஏதாவது கேட்கணும்னாலும் சொல்லுங்க, நம்ம பேசிக்கலாம். ஸ்க்ரீன் தெரியுதுங்களா?
ஆமா சார், தெரியுது.
ஓகே, இதுதான் கம்பெனி பேர். எங்க கம்பெனி டேக்லைன் வந்து ட்ரிவன் டாட் பர்பஸ், பர்பஸ் ஓரியன்டா இருக்கணும் வேலைகள்ல அப்படின்றது தான் அது நோக்கம், நோக்கத்தின் அடிப்படையில். இதுதான் அஜெண்டா இன்னைக்கு. எங்க கம்பெனியை பத்தி ஒரு ஹை லெவல், புல்ஸ்ஐ ஆப்ரேட்டிங் சிஸ்டம்னா நாங்கள் என்ன சொல்ல வரோம் அப்படின்றது, எங்களோட கரண்ட் கிளைண்ட்ஸ், ஒரு குறிப்பிட்ட சில கிளைண்ட்ஸ் பத்தி சொல்லியிருக்கேன், எதனால நாங்க அப்படின்றது. இது ஒரு கார்பரேட் ப்ரெசன்டேஷன் மாதிரி தான் நான் பண்ணியிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். பட் ஆனால் நீங்க கான்செப்ட் என்னன்றது புரிஞ்சுக்கோங்க.
இதுதான் எங்கள் கம்பெனியை பற்றினது. ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து சென்னையில் இருக்குது. சிகாகோவில் ஒரு சேட்டலைட் ஆஃபீஸ் மாதிரியும் துபாயில் ஒரு சேட்டலைட் ஆஃபீஸ் மாதிரியும் இப்போ நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ ஐடியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் வந்து பீப்புள், டெக்னாலஜி, ப்ராசஸ் இதை மூணின் அடிப்படையில் தான் இயங்கும். நாங்கள் என்ன சொல்கிறோம்னா பிஸ்னஸை மையமாக வச்சு ப்ராசஸ், டெக்னாலஜி அண்ட் பீப்புள் இதை வந்து ஓரியன்ட் பண்ணி பிஸ்னஸஸ் எப்படி சிறந்த முறையில் செய்யணும் அப்படின்றது தான் எங்களோட ஒரு யூஎஸ்பின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, யூனிக் செல்லிங் ப்ரொபோசிஷன். மெயினாக பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு consulting company, technology related consulting. இப்போ இப்போ ஏஐ அது இதுன்னு வர்றதுனால ஏஐல என்ன மாதிரி நீங்கள் போகணும் அப்படின்ற ஒரு விஷயத்துலேயே சொல்கிறோம். ஜிடிஎம்னு சொல்றது கோ டு மார்க்கெட் சர்வீசஸும் நாங்கள் ப்ரொவைட் பண்ணுறோம் கன்சல்டிங்கில், சரிங்களா? So decision and execution governance partner. நீங்கள் என்ன மாதிரி முடிவுகள் எடுக்கணும், அந்த முடிவுகள் எடுத்த முடிக முடிவுகளை எப்படி எக்ஸிக்யூட் பண்ணணுன்ற பார்ட்னர். இதுதான் எங்களுடைய பொசிஷனிங் இந்த market. We are decision and execution governance partner for leadership teams operating under scale. இப்போ யாராவது இப்போ எனக்கு ஒரு கஸ்டமர் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கோடி வருஷம் டேர்ன் ஓவர் பண்ணுறாங்க. அவங்க அவங்க அடுத்த வருஷம் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு நிதியாண்டில் வந்து இருபத்தஞ்சு கோடி பண்ணணும், எப்படி பண்ணணும்னு சொல்லி கேட்டு தான் நான் அவங்க அவங்களுக்கு கன்சல்ட் பண்ணிட்டு இருக்கேன். அவங்களோட சேர்ந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ பதினஞ்சுலேருந்து இருபத்தஞ்சு கோடி பண்ணணும்னா எப்படி பண்ணணும் அப்படின்றது. இப்போ ஏஐக்கு வந்து போன வாரம் பாண்டிச்சேரியில் ஒரு மேனுஃபேக்சரிங் கம்பெனி போய் பார்த்துட்டு சைட் விசிட் பண்ணிட்டு வந்திருக்கோம். அவங்களுக்கு எப்படி ஏஐ கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு கன்சல்டிங் வந்து ஒரு ஒர்க் போய்கிட்டு இருக்கு. ஜிடிஎம் வந்து என்னன்னா கோ டு மார்க்கெட். இப்போ எல்லாருக்குமே வந்து க்ரோ ஆகணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும், அது எப்படி சரியா பண்ணணுன்றது இதெல்லாம் தான் வந்து எங்களுடைய ஆஃபரிங்ஸ். இதுல இந்த பியாஸ் அப்படின்றது வந்து நாங்கள் எப்படி பேர் வச்சிருக்கோம்னா, இது நானும் ராஜும் சேர்ந்து தான் இந்த கான்செப்டை கிரியேட் பண்ணோம். ஒரு கஸ்டமருக்கு ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறப்ப அவங்க கன்சல்டிங்க்கு பியாஸ் அப்படின்றது நாங்கள் என்ன சொல்றோம்னா புல்சை ஆப்ரேட்டிங் சிஸ்டம் அப்படின்னு சொல்றோம். அந்த புல்சைக்கான பெயர் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அதாவது நம்ம கஸ்டமர்கிட்ட பேசுறப்போ ஒரு கதையோட அவங்கள தொடர்பு படுத்தணும். நம்ம போய் நான் தியரியா பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி தெரிஞ்சதுன்னா அவங்க வந்து அதை உள்வாங்கிக்க மாட்டாங்க. அதனால வந்து இது இந்த ஆர்ச்சரி கேம் இருக்கு இல்லைங்களா, அந்த கேமை மையப்படுத்தி இந்த கான்செப்டை சொல்ல வரோம். இப்போ ஆர்ச்சரி கேம்ல வந்து எல்லாருமே வந்து இந்த டார்கெட் அடிக்கணும்னு தான் ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி பிஸ்னஸ்ல இருக்கிறவங்க பிஸ்னஸ்ல அவங்களுக்கான டார்கெட் என்னவோ, இல்லை வேலைகள்ல இருக்கிறவங்களும் வந்து இயர்லி அப்ரைசலுக்கான டார்கெட் என்னவோ அதை மையப்படுத்தி தான் நம்ம எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருப்போம். அப்போ அதுல நம்மளோட இன்டென்ட் என்ன, இன்டென்ட் அப்படின்றதுக்கு மத் இன்னொரு முறையா பாக்குறது வந்து நம்மளுடைய நோக்கம் இல்லை நம்மளுடைய பர்பஸ் என்ன அப்படின்றது நம்ம தெளிவா தெரிஞ்சிருக்கோமா அப்படின்றது தான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு. அதுக்கப்புறம் அதுக்கான சாய்ஸஸ், ஸ்ட்ராட்டஜி, நம்ம என்ன ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ண போறோம், நம்ம அந்த இன்டென்ட்டை நோக்கி பயணிக்கிறதுக்கு என்ன ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ண போறோன்றது தான் சாய்ஸ். அவர் எந்த அம்பை எடுக்கிறாருன்றது தான் அது. அதுக்கப்புறம் கான்டாக்ட். கான்டாக்ட்னா வந்து எப்படி அந்த அம்பை வந்து அவர் குறிப்பாத்து டார்கெட்டை நோக்கி அடிக்கிறாரு அப்படின்றது கான்டாக்ட். இது வந்து பாத்தீங்கன்னா ஒர்க் ஃபோர்ஸ். இங்க வந்து ஒரு ஓனர் இருக்காரு பிஸ்னஸ்ல, அந்த ஓனர் வந்து தன்னோட இன்டென்ட் என்னன்றதை வந்து சொல்றாரு. அவர் வந்து இந்த முறையை பயன்படுத்தலான்றத சாய்ஸ்ல சொல்றாரு.
அந்த சாய்ஸ் அவர் எக்ஸிக்யூட் பண்றதுக்கு வந்து அவராலே எல்லா வேலையும் பண்ண முடியாது இல்லைங்களா? ஸோ அந்த இடத்துல வந்து ஒர்க் ஃபோர்ஸ், மற்ற ஸ்டேக் ஹோல்டர்ஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சிருவாங்க. அதை தான் கான்டாக்ட்னு சொல்றோம். அந்த கான்டாக்டும் அலைன் ஆயிருக்கணும். ஓனர் நினைக்கிறத அவருடைய ஸ்ட்ராட்டஜியை ஒர்க் ஃபோர்ஸ் மாத்தி பண்றப்போ அவங்களுடைய ஒர்க் ஃபோர்ஸ் ஸ்டாஃப் எம்ப்ளாயீஸோட எண்ணங்களும் சிந்தனைகளும் ஓனரோட எண்ணத்தோட அலைன் ஆயிருந்தாதான் வந்து டார்கெட் அடிக்க முடியும். இல்லைன்னா வந்து டார்கெட் அடிக்கிறது சிரமமாயிடும். இது இதை நாலுலையுமே வந்து நாங்கள் ஸ்டடி பண்ணி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி கார்பரேட் ஸ்டார்ட் அப்ஸ், பெரிய நிறுவனங்கள் அவங்களுக்கு எப்படி கன்சல்டிங் பண்ணலான்றது வந்து நாங்கள் ஃப்ரேம் ஒர்க் டிசைன் பண்ணி வச்சிருக்கோம். இதை நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம் மார்க்கெட்ல இன்னைக்கு. ஸோ பாலா வந்து எனக்கு சமீப தான் சமீப காலமாக தான் பழக்கம். இந்த உலக அயல தமிழர் மாநாடு நடக்கிறப்ப தான் பாலா பழக்கம். அப்போ என்ன பண்றாரு, நீ அவர் என்ன பண்றாருன்னு நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். நான் என்ன பண்றேன்னு அவர் கேட்குறப்ப நான் இதுதான் சொன்னேன். இது சொன்னப்ப இது ரொம்ப நல்லா இருக்கு சார், என்னோட குழுவில் நிறைய உறுப்பினர்கள் வந்து தொழில் முனைவதற்காக இன்ட்ரெஸ்ட் காட்டுறாங்க, அவங்க கிட்ட நீங்க இது பேசுனீங்கன்னா நல்லா இருக்கும்னு சொல்லி கேட்டுக்கிட்டாரு. சரி, அதனால நம்ம இதை இன்னைக்கு பேசலாம் அப்படின்னு அவர்கிட்ட சொல்லியிருந்தேன். இதுதான் பேக்ட்ராப். ஸோ இதுதான் நாங்க சொல்ல வர விஷயம். இதுதான் இன்றைய தலைப்பின் சாராம்சம். இதுல நீங்க என்னன்னு பாத்தீங்கன்னா, கோ டு மார்க்கெட் ஜிடிஎம்ன்றது வந்து என்னன்னா, நீங்க மார்க்கெட்ல போய் ஒரு பொருளை விற்கிறதுக்கு முன்னாடியே நிறைய டெசிஷன்ஸ் வந்து நடந்து முடிஞ்சிரும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஓனர் வந்து இப்போ என்னோட கிளைண்ட்டே வந்து அவர் பதினஞ்சு கோடியிலேருந்து இருபத்தஞ்சு கோடிக்கு பண்ணணும்னு நினைக்கிறாரு. அவர் நினைக்கிறாரு, அதுக்கான ஸ்ட்ராட்டஜி அவர் கரெக்டா பண்றாரா? இப்போ அதுக்கான ஸ்ட்ராட்டஜி அவர் பண்ணி எக்ஸிக்யூட் பண்றப்ப அவர்கிட்ட நூறு எம்ப்ளாயிஸ் இருக்காங்க. நூறு பேரும் அதை வந்து சிஸ்டமேட்டிக்கா புரிஞ்சுக்கிட்டு மார்க்கெட்ல பண்ணாதான் அந்த பதினஞ்சுல இருந்து இருபத்தஞ்சு கோடி நடக்கிறது வந்து இயல்பா நடக்கும், இல்ல சரியா நடக்கும். எம்ப்ளாயிஸ் வந்து அதை வந்து இவர் இப்படிதான் சொல்லிக்கிட்டு இருப்பாரு, நம்மளுக்கு ஒன்றும் அப்ரைசல் தர மாட்டேங்கிறாரு, அவருக்கு இருபத்தஞ்சு கோடி டேர்ன் ஓவர் வந்தா நம்மளுக்கு இதுல என்ன ஆக போகுது அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டாங்கன்னா இருபத்தஞ்சு கோடி நடக்கிறது வந்து ரொம்ப சிரமமான விஷயமா இருக்கும். அதனாலதான் நாங்க என்ன சொல்றோம், most G T M impact is created before execution. புரியுதுங்களா? மார்க்கெட்டுக்கு நீங்க போறதுக்கு முன்னாடியே ஒரு கம்பெனில வந்து எக்ஸிகியூஷன் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடியே வந்து அதனுடைய ரிசல்ட் வந்து தெரிஞ்சிடும். எம்ப்ளாயிஸ் அலைண்டா இல்லைன்னா வேலை நடக்காதுன்றதான் அப்படி சொல்ல வரோம். இன்னொன்று வந்து என்ன சொல்றோம்னா, பீட்டர் ட்ரக்கர்னு ஒருத்தர் இருக்காரு. இவர் ஒரு மேனேஜ்மெண்ட் குருன்னு சொல்லுவாங்க, அமெரிக்காக்காரர் தான். அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, culture eat strategy for breakfast அப்படின்னு சொல்றாரு. இது வந்து ஒரு எப்படி சொல்றது, இங்கிலீஷ்ல வந்து சர்க்காசம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, ஒரு மாதிரி வெறுப்பேத்துற மாதிரி சொல்ற மாதிரியான ஒரு விஷயம். ஆனா அவர் ஒரு மேனேஜ்மெண்ட் குருன்றதுனால அவர் இதை சொன்னா அது வந்து மக்கள் புரிஞ்சுக்குவாங்க. இதுதான் கல்ச்சர். இந்த இடத்துல தான் அவர் ஆர்கனைசேஷனோட கல்ச்சர் இருக்கும். இந்த கல்ச்சர் ஒழுங்கா இல்லைன்னா ஸ்ட்ராட்டஜி நம்ம என்ன பண்ணாலும் அது ஃபெயில் ஆயிடும். அதை தான் அவர் சொல்றாரு. ஸோ நாங்கள் என்ன சொல்ல வரோம்னா, இந்த நாலுமே கோர்வையா நடந்தாதான் உங்களால பிஸ்னஸ்ல வந்து சக்சஸ்ஃபுல்லா பண்ண முடியும் அப்படின்றத சொல்ல வரோம். ஏதாவது டவுட்ஸ் ஏதாவது கேட்கணும்னா சொல்லுங்க, நம்ம பேசலாம். ஹலோ.
கேக்குதுங்களா?
யாருக்காவது ஏதாவது டவுட் இருந்தா கேளுங்க.
கேக்குது இல்ல பிளஸ்லி?
ஆ கேக்குது சார், கேக்குது.
ஓகே, ஒரே நிமிஷம், சார்ஜர் மட்டும் போட்டுருவோம், low battery.
Okay sir.
இதுதான் எங்க ஃப்ரேம் ஒர்க்கோட பிரின்சிபல், ஆப்ரேட்டிங் பிரின்சிபல் சொல்லுவோம். இது பெரிய கன்சல்டிங் நிறுவனங்கள் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க ஒரு ஃப்ரேம் ஒர்க் வச்சிருப்பாங்க குளோபலா. நாங்கள் வந்து signal supremacy, systemic strength, steered execution, selective spend, அந்த மாதிரி நாங்கள் ஒரு ஆறு பிரின்சிபல் வச்சிருக்கோம். இதன் அடிப்படையில தான் நாங்கள் எங்கள் வேலைகளை வந்து செய்கிறோம். இதுதான் எங்கள் ஃப்ரேம் ஒர்க். இப்போ இதுதான் வந்து எங்களுடைய, இப்போ எங்கள் கூட பயணிக்கிற கஸ்டமர்ஸ் மோஸ்ட்லி எல்லாம் பி டு பியில் தான் இருப்பாங்க. அவங்களுக்கு என்ன சொல்ல வரோன்னா, இப்போ பர்பஸ் வந்து ஆர்கனைசேஷனோட பர்பஸோ நோக்கமோ வந்து முன்னாடி சரியா இல்லாமல் இருந்ததுன்னா இப்போ வந்து அது சரியா மாத்துறதுக்கான வழிமுறைகளை வந்து நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்றத நாங்கள் சொல்கிறோம். ஸ்ட்ராட்டஜி ஒழுங்கா இல்லைன்னா ஸ்ட்ராட்டஜியை வந்து ரிஃபைன் பண்ணி பண்ணி தரோம் அப்படின்றது சொல்கிறோம். கல்ச்சர், ஆர்கனைசேஷனோட கல்ச்சர் ஒழுங்கா இல்லைன்னா அதை வந்து சரிபட மாற்றி கொடுக்குறோம் அப்படின்றத நாங்கள் சொல்கிறோம். அதை பண்ணவும் செய்கிறோம் நாங்கள். ஜிடிஎம் பிரின்சிபல்ஸ் ஒழுங்கா இல்லைன்னா எக்ஸிக்யூஷன் வந்து தப்பாயிடும்ன்றதுனால ஜிடிஎம் பிரின்சிபல் ஸ்கேட்டர்டாக இருந்தாலும் அதை எப்படி கரெக்டாக கொண்டு வரதுன்றதையும் நாங்கள் பண்ணி கொடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். இப்போ இதனால என்ன அவுட்கம் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு ஓனரோ இல்லை ஒரு கம்பெனியோடைய நோக்கம் வந்து அந்த டார்கெட்டை போய் ஹிட் பண்ணுறதுக்கு சரியான வழிமுறைகளை வந்து நாங்கள் பண்ணித்தரோம். இதுதான் தமிழ்ல குறள்ல வந்து வள்ளுவர் சொன்னது தான். இதை தான் நாங்கள் இன்னைக்கு மார்க்கெட்டுக்கு ஏற்ற மாதிரி புதுசாக கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். எண்ணி துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவம் என்பது இழுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு இல்லைங்களா? அந்த குறளை லைன் பை லைன் பிரேக் பண்ணி அதுக்கு இங்கிலீஷ்ல என்ன மீனிங்ன்றதை கொடுத்து நாங்கள் சொல்ல வர்றதுல என்ன சொல்றோம் அப்படின்றத வந்து பிரேக் பண்ணிடுக்கோம். எண்ணினா ஃபர்ஸ்ட் யோசிக்கணும், அதுதான் நாங்கள் இன்டென்ட் அப்படின்னு சொல்றோம். துணிகன்னா ஃபேர்மாக டிசைட் பண்ணணும், அதை தான் நாங்கள் சாய்ஸஸ் அப்படின்னு சொல்றோம். கர்மம்னா ஆக்ஷன் ஒர்க், அதை தான் நாங்கள் கான்டாக்ட் இல்லை எக்ஸிக்யூஷன் சொல்கிறோம். துணிந்த பின் ஒரு வேலையை செஞ்சு செய்யறதுக்கு துணிந்த பின் அதை பற்றி என்றது வந்து சரியான விஷயம் கிடையாது. அதுதான் ஸ்கேல் ஆர் மோஷன்னு சொல்கிறோம். எண்ணுவம் என்பது இழக்கு. லேட்டாக, அதாவது செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் யோசிக்க ஆரம்பிச்சோம்னா அது ரிஸ்க் தான் அப்படின்றத சொல்கிறோம். இது எங்களுடைய ஒரு பார்ஷியல் கிளைண்ட் லிஸ்ட்டு, என்னென்ன கம்பெனிஸ்க்கு என்ன ஒர்க் பண்ணியிருக்கோம் இத்தனை நாளாக அப்படின்றது. இப்போ நான் திரும்ப நிறுவனம் ஆரம்பிச்சு பதினேழு மாதம் ஆகுது. இது ஒரு அஞ்சு கிளைண்ட்ஸ் வந்து எக்ஸ்க்ளூசிவாக ஜிடிஎம் சர்வீசஸ்க்காக எங்கள் கூட ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இது இல்லாமல் வேற கிளைண்ட்ஸ்க்கு வந்து டெக்னாலஜி சர்வீசஸும் நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
எதனால நீங்க எங்களை பார்க்கலாம் இல்லை எங்க கூட பேசலாம் அப்படின்றதுக்கான காரணங்கள் வந்து டெசிஷன்ஸ் வந்து நீங்க ஸ்கேல் பண்றதுக்கு முன்னாடி, இப்போ போன வாரம் பேசினப்ப அந்த கேண்டன் ட்ரேட் ஃபேர் பத்தி ரெண்டு பேர் பேசிட்டு இருந்தாங்க. இப்போ போகலாமா வேணாமா, அதுக்கு எப்படி போகணும், அவங்க அவங்களும் அதானே சொன்னாங்க, நீங்க கரெக்டாக பிளான் பண்ணிட்டு வந்தீங்கன்னா தான் அங்கே வந்து உங்களால சரியான ரிசல்ட்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியும் அப்படின்றது. ஸோ அந்த அந்த அதை தான் நாங்களும் சொல்கிறோம். பி டு பி கம்பெனிஸ்க்கும் பிஸ்னஸ் தொடங்கலாம் அப்படின்றவங்களுக்கும் சொல்கிறோம். மேஜராக இப்போதைக்கு நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணுறது வந்து I T product companies, manufacturing companies கூடயும் இப்போ ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். அவ்வளோதான், இதுதான் என்கிட்ட இருக்கிற கண்டென்ட். இது என்னோட profile. Twenty two years I T industry, N T T விப்ரோவில் work பண்ணிட்டு இருக்கேன். சின்டனான்றது இதுக்கு முன்னாடி நான் ரன் பண்ண கம்பெனி. அது ஒரு ஒன் மில்லியன் டாலர் வரைக்கும் ஸ்கேல பண்ணோம். நானும் ராஜன் தான் மேஜராக அதில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ வந்து ஒரு ஜிடிஎம் சர்வீசஸ் வந்து ஒரு அஞ்சு ஸ்டார்ட் அப் கம்பெனிஸ் கூட ஒர்க் பண்ணுறோம். ஒரு ஐம்பது ஃபிஃப்டி தௌசண்ட் கேனா வந்து ஒரு நாற்பது லட்ச ரூபாய் கிட்ட ஆர்டர்ஸ்.
கேட்கல. ஹலோ.
ஹலோ,
சார் இப்ப கேக்குது கேக்குது. ஹலோ.
கேள்விகள்
ஹலோ சார், இங்க சரியா கேட்கல.
மியூட் போயிட்டேன் நான். இல்லை எதுவும் கொஸ்டின்ஸ் இல்லைன்னா க்ளோஸ் பண்ண.
இல்ல, நீங்க பேசுனது கேட்காம இருந்தது கொஞ்ச நேரமா.
இல்ல அந்த ஸ்லைட்ஸை வச்சு சொன்னது கேட்டுதா இல்லையா? அதுவே கேட்கலையா? நான் தான் கேட்டேன்.
ஆ, கேட்டது கேட்டது. ஆ, அது கேட்டது சார், அது கேட்டது. யாருக்காவது ஏதாவது டவுட் இருந்தா கேட்கலாம்.
இப்போ இதுல இருக்கிறவங்க பிஸ்னஸ் பண்றீங்களா இல்ல பிஸ்னஸ் பண்ணலான்ற மாதிரி ஒரு குரூப்பா இது? ஏன்னா பாலா என்கிட்ட சொன்னது வந்து இதுல பிஸ்னஸ் பண்ணலாம்னு ஆர்வமா இருக்கிறவங்கள மாதிரியான ஒரு குரூப்னாரு.
ஆமா, பண்றவங்களும் இருக்காங்க, பண்ண ஆர்வமா இருக்கிறவங்களும் இருக்காங்க.
ஓகே.
எல்லாரும் ஆர்எக்ஸ்டி கிடையாது, வேற வேற நிறுவனங்கள்.
இல்ல இல்ல அது தெரியும், அது தெரியும் எனக்கு, அது சொன்னாரு. சரிங்க பிளஸ்லி, எதுவும் கேள்விகள் இல்லைன்னா மேபி இந்த காலை இதோட நிறைவு செய்துக்கலாம்.
உங்க பார்ட்னர் பேசுறாரா?
Raj, you want to say something Raj?
Uh, no, I'm good.
இல்ல அவர் எதுவும் இல்லைன்றாரு.
ஓகே, அப்படின்னா இந்த க்ளோஸ் பண்ணிடலாமா? யாருக்காவது டவுட் இருந்தா கேளுங்க.
ஆ கால்
எக்ஸ்கியூஸ் மீ சார், ஒரே நிமிஷம்.
ம்.
ஆ.
சார், உங்களுடைய கிளைண்டல் ஸ்க்ரீன் ஷேர் பண்ண முடியுமா? அந்த ஸ்க்ரீன் போக முடியுமா? என்ன மாதிரியான கம்பெனிஸ்லாம் நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்கன்ற ஒரு ஐடியா தெரிஞ்சுக்கிறதுக்காக மேபி.
இது வந்து மிட் டயர் ஐடி ஃபர்ம்னு போட்டிருக்கிறது வந்து ஒரு ஐடி கம்பெனி, சென்னையில தான் இருக்காங்க.
Okay sir.
இவங்கள தான் நான் சொன்னேன், பதினஞ்சு கோடி டேர்ன் ஓவர் பண்றாங்க. அடுத்த நிதியாண்டு வந்து அவங்க இருபத்தஞ்சு கோடி டேர்ன் ஓவர் பண்ணணும்னு நினைக்கிறாங்க.
ஓகே.
அவங்க கிட்ட ஒரு லேர்னிங் மேனேஜ்மெண்ட் சொல்யூஷன் ப்ராடக்ட் இருக்கு. ஓகேங்களா?
ம் ம் ஓகே.
இப்போ நாங்க இது வரைக்கும், நான் இது ஒரு ஆறு மாசமா ஆறு ஏழு மாசமா ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். இது வரைக்கும் நாங்க எடுத்த அவுட்கம் பாத்தீங்கன்னா, அவங்க வந்து ஃபவுண்டர் let சேல்ஸ்னு சொல்லுவோம் இண்டஸ்ட்ரியில.
ம் ஓகே. ம் ம் ம்
ஓனர் மட்டும் தான் சேல்ஸ் பண்ணிட்டு இருப்பாரு. மீதி பேர்னா வந்து டெலிவரி மட்டும் தான் பார்ப்பாங்க. வேற யாரும் சேல்ஸை பத்தி யோசிக்க கூட மாட்டாங்க. ஓகே.
ம் ம்
ஸோ அப்படி இருக்கக்கூடாது அப்படின்றத வந்து நாங்கள் இப்போ ஒரு இருபது வருஷமா இந்த கம்பெனி ரன் ஆகிட்டு இருக்கு. இருபது வருஷமா அந்த ஃபவுண்டர் மட்டும் தான் சேல்ஸ் பார்க்குறாருன்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ம் ஓகே.
இப்போ வந்து ஒரு டீம் வச்சு நீங்க பார்க்கணும் அப்படின்றத சொல்லி இப்போதான் அதையே நம்ம எஸ்டாப்ளிஷ் பண்ணிருக்கோம். ஓகேங்களா?
ஓகே. ம் ம் ம்
அந்த டீம் எப்படி வேலை செய்யணும், என்ன செய்யணும் அப்படின்றதெல்லாம் செட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அவங்களோட லேர்னிங் மேனேஜ்மெண்ட் சொல்யூஷன் ஒன்று இருக்கு. அதில் அதனுடைய ப்ராடக்ட் ஃபீச்சர்ஸ், அதுக்கான டிஜிட்டல் மார்க்கெட்டிங் இனிஷியேட்டிவ்னா எடுத்து இப்போ ரன் பண்ணிட்டு இருக்கோம். அதான் நாங்கள் கோரா பண்றோம் அவங்களுக்கு. சரிங்களா?
ஓகே. ம் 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 Understood.
இது ஐடி ஸ்டார்ட் அப்ன்றது வந்து இன்ஃபோசிஸ்ல இருந்து ரெண்டு பேர் கோர் பேங்கிங்ல ஒர்க் பண்ணவங்க அந்த வேலையை ரிசைன் பண்ணிட்டு ஒரு platform and agentic A I company run பண்றாங்க.
ஓகே.
அவங்களுக்கான go to market, pricing, contracting services எல்லாம் நான் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கேன். இவங்க கூட பயணிச்சு இது வரைக்கும் ஒரு மூணு ஆர்டர், கடந்த ஒரு ஏப்ரல்ல இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து இப்போ வரைக்கும் ஒரு மூணு ஆர்டர் ஒர்க் பண்ணிருக்கோம்.
Okay.
ஐசிபின்னா ஐடியல் கஸ்டமர் ப்ரொஃபைல். என்ன மாதிரி கஸ்டமர்ஸ் வந்து அவங்க ப்ராடக்ட்ஸ் அண்ட் சர்வீசஸ் எடுத்துட்டு போகணும் அப்படின்றத வந்து தீர்மானிச்சு இதை தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணணுன்றதை அவங்க கூட சேர்ந்து கலந்து பண்ணிடுக்கோம். இது ரெண்டாவது company.
ஓகே.
I T start up tools, இது வந்து ரைட் கிளிக்ஸ் யோப்டாக்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி. இது வந்து பர்ஃபார்மன்ஸ் மேனேஜ்மெண்ட் டூல், ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட்ல ஜீரா இந்த மாதிரி டூல்ஸ் கேள்விப்பட்டிருப்பீங்க.
Yes sir. Okay.
அந்த மாதிரி ஒரு ஈக்குவலன்ட் டூல். ஆனால் இது ரொம்ப ஆப்டிமலி ப்ரைஸ்ட். இப்போ நம்ம ஒரு பொருள் வாங்கினோம்னா அதில் இருபது பர்சன்ட் ஆஃப் the functionality கூட யூஸ் பண்ண மாட்டோம். ஆனால் பொருளுக்கான மொத்த விலையும் பே பண்ணிட்டு இருப்போம். அந்த இருபது பர்சன்ட் ஃபங்க்ஷனாலிட்டி ஆஃப் ஜீராவை மட்டும் எடுத்து இதில் போட்டு விலையும் வந்து ஒரு எண்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட்ல கொடுக்குற மாதிரி ஒரு ஹை அண்ட் டூல் இது ரைட் கிளிக்ஸ்ன்றது. யோப்டாக்ன்றது டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கான கண்டென்ட் மேனேஜ்மெண்ட் டூல். இந்த ஃபவுண்டரோடையும் நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். அவங்களுக்கான ஐசிபி என்னன்றது ஃபைனலைஸ் பண்ணியாச்சு. ஜிடிஎம் கோ டு மார்க்கெட், இப்போ அதுக்கு அடுத்து அந்த கோ டு மார்க்கெட் எப்படி பண்ணணுன்றது ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே.
ம்.
இது வந்து இண்டஸ்ட்ரியல் ஆட்டோமேஷன் அண்ட் சைபர் செக்யூரிட்டியில் ஒரு கம்பெனி இருக்கு. இவங்களுக்கும் வந்து G T M pricing and contracting services நான் பண்ணிட்டு இருக்கேன். இவங்க வந்து ஷாப் ஃப்ளோர் ஆட்டோமேஷன் வந்து ரொம்ப நல்லா பண்றாங்க. இது வந்து மடிப்பாக்கத்துல இருக்க கம்பெனி. இந்த இந்த குரூப் வந்து ஷாப் ஃப்ளோர் ஆட்டோமேஷன் மேனுஃபேக்சரிங்ல வந்து ரொம்ப நல்லா பண்றாங்க.
ம்ஹ்ம்.
ஸோ இவங்களுக்கு வந்து இப்போ துபாயில, மிடில் ஈஸ்ட்ல வந்து பேப்பர் இண்டஸ்ட்ரி இந்த மாதிரியான மேனுஃபேக்சரிங் கம்பெனிஸ்க்கு வந்து டார்கெட் கிளைண்ட்ஸ் ஐடென்டிஃபை பண்ணி அங்கே எப்படி எடுத்துட்டு போய் பொருளை விற்கணும் அப்படின்றதுக்கு வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம்.
ம்ஹ்ம். ஓகே.
இந்த கம்பெனி இது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இது வந்து ஒரு I T start up educational products and services company. இது டூ டூ ஒன் டூன்றது அவங்க ப்ராடக்ட் பேர். டூ டூ ஒன் டூ வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி செகண்ட் டிசம்பர் வந்து ராமானுஜம் மேத்தமெட்டிஷியன் இருக்காரு இல்லைங்களா, அவருடைய பிறந்த நாள். இவங்க வந்து மென்டல் கெலிஸ்தனிட்டிக்ஸ் கெலிஸ்தனிக்ஸ் அப்படின்றது வந்து என்னன்னா மென்டல் ஸ்ட்ரென்த்தை இம்ப்ரூவ் பண்றதுக்கு சிம்பிளா வந்து ஒரு ஆப் கிரியேட் பண்ணியிருக்காங்க. இந்த ஆப்புக்கான மார்க்கெட்டிங் வந்து இப்போ நான் டிரைவ் பண்றோம் அவங்களோட. இதுல நேற்று கூட ஒரு முக்கியமான மீட்டிங் நடந்தது. இது எப்படி பொசிஷன் பண்ணணும், என்ன மாதிரி இதை பண்ணணும், அவர் லான்ச் பண்றதுக்கு முன்னாடி இந்த ப்ராடக்டோட பொசிஷனிங் எப்படி இருக்கணும் அப்படின்றத வந்து டிஸ்கஸ் பண்ணி பேசிட்டு இருக்கோம். அது முடிச்சதுக்கு அப்புறம் தான் இது அதான் நான் போட்டிருக்கேன், intent is being tested before G T M launch. So ஃபவுண்டரோட intent, அந்த ப்ராடக்டோட ஃபிட்மெண்ட், அந்த ப்ராடக்ட் பொசிஷனிங் எல்லாத்தையும் வந்து இப்போ ஸ்டடி பண்ணி ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். அதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் ப்ராடக்ட் லான்ச்சுக்கு வந்து பிளான் பண்றோம்.
Understood sir. நீங்க எப்படி பிரைசிங் பண்றீங்க சார் உங்களுடைய சர்வீசஸ? இப்ப நான் நான் வந்து ஒரு ஐடி ஸ்டார்ட் அப் வச்சிருக்கேன். டென் இயர்ஸா இந்த பிசினஸ்ல இருக்கேன் நானு.
ம்
நாங்க சர்வீஸ் பிசினஸும் பண்றோம். சில ப்ராடக்ட்ஸும் நாங்க பண்ணிட்டுருக்கோம். அ டொமஸ்டிக்கு வந்து இ காமர்ஸ் ஒரு ஷாப்பிஃபை அல்டர்னேட் ப்ராடக்ட் நாங்க பண்ணிட்டுருக்கோம். ஸோ அதில ஒரு சின்ன கிளையண்ட் பேஸ் இருக்காங்க.
ம்
இப்போ ஒரு டுவெண்ட்டி கிளையண்ட்ஸ் பக்கம் எங்ககிட்ட இருக்காங்க. ஸோ இப்ப நாங்க உங்க சர்வீஸ் எடுக்கிறதுனாலோ, இல்ல எங்களுடைய கிளையண்ட்ஸுக்கு உங்க சர்வீஸ் நாங்க ரெஃபர் பண்றதுனாலோ, அந்த மாதிரியான கொலாபரேஷனுக்கு
ம் பிரைசிங் வந்து டிஸ்கஷன் பேசிஸ் தான். இது ஸ்டாண்டர்ட் பிரைசிங் மாதிரி இன்னும் நான் கொண்டு வரல. இப்போ நான் சொல்ற இந்த பிஇஓஎஸ் கான்செப்ட்கே ஒரு ஆப் ஒன்று பிளான் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே.
நான் தான் சொன்னேன் இல்லையா, உலக அயலர் தமிழர் மாநாடு இப்போ ஜான்வரி லெவன் டுவெல் நடந்தது இல்லைங்களா?
ஓகே.
அப்பயும் அதுக்கு ஒரு ரெண்டு மாசம் முன்னாடி ஒரு கிளைண்ட் ப்ரொபோசல் ஒன்று பண்றப்ப தான் நானும் ராஜு அதை சேர்ந்து ஒர்க் ஆகுறப்ப, சரி நம்ம இதை ஒரு ப்ராடக்ட் மாதிரி கொடுக்கலாம், இல்லை இதை வந்து இந்த ஆஃபரிங்கை வந்து ரொம்ப ஃபர்மா எடுத்துட்டு வரலான்றதை டிசைட் பண்ணோம். ஆனால் மார்க்கெட்ல நல்ல ரிசப்ஷன் இருக்கு, சரிங்களா?
Okay sir. ஓகே.
ஸோ இந்த கான்செப்டுக்கே வந்து நான் ஒரு ஆப் மாதிரி டிசைன் பண்ணிடலான்னு இருக்கேன். ஸ்டார்ட் அப்ஸ்க்கு எப்படி, இப்போ இண்டிவிஜுவல்ஸ்க்கு எப்படி,
ம், ம்.
அதுக்காக ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். அந்த ஆப் டிஃபைன் ஆயிடுச்சுன்னா அதுல வந்து ஃபீச்சர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸிங் கொண்டு வந்துடலாம். இப்போதைக்கு வந்து நம்ம பேசி தான் பார்க்கணும். நம்ம ஒரு தடவை வந்து மேபி நம்ம we can meet meet பண்ணியோ இல்லை ஒரு காலில் உட்காந்தோ, நீங்க எந்த ஸ்டேஜ்ல இருக்கீங்க, எவ்வளோ உங்க பிஸ்னஸ் இருக்கு, உங்க ப்ராடக்ட். இப்போ இந்த கம்பெனியே வந்து இது ஒரு ப்ராடக்ட் இருக்கு, இவங்க வந்து ஒரு ரெண்டு ப்ராடக்ட் வச்சிருக்காங்க.
ம், ம், ம்.
அந்த ப்ராடக்ட் அவங்களால எதுவுமே பண்ண முடியல, விற்க முடியல, அப்படியே ஸ்டக் ஆகி நிக்கிறாங்க. ஓகேங்களா? ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு கோடி டேர்ன் ஓவர்ல வந்து லாஸ்ட் ஒரு ரெண்டு மூணு வருஷமா அந்த ஒரு தேக்க நிலையில இருக்காங்க. அதை தாண்டி வரணும் அப்படின்றப்ப என்னென்ன செய்யணும், நீங்க என்ன சூழ்நிலையில உங்க ஆசிஸ் என்னன்னு தெரிஞ்சாதான் உங்க டுபிக்கு வந்து நம்ம ஒரு ரோட் மேப் போட முடியும்.
ம் ம்
அது அந்த ஆசிஸ்ல நீங்க என்ன பிரச்சனைகள் ஃபேஸ் பண்றீங்க, எங்க நிக்கிறீங்க அப்படின்றது கிளியரா தெரிஞ்சதுன்னா எங்களோட எஃபர்ட் என்னவா இருக்கும் அப்படின்றது தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் கமர்ஷியல் பத்தி நம்ம பேசுறதுக்கு ஏதுவா இருக்கும்.
ஓகே.
நீங்க எங்க சென்னையில இருக்கீங்களா சார்?
Fine sir. நான் சென்னை தான் சார்.
எந்த ஏரியா, எங்க?
அம்பத்தூர் சார்.
அம்பத்தூர். சரி, ஓகே. அம்பத்தூர்ல ஆக்சுவலா எனக்கு அடுத்த வாரம் ஒரு கிளைண்ட் சைன் ஆகணும்.
ம் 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 ஓகே.
நான் அவங்க அம்பத்தூர்ல இருந்து பண்ணலாம். நம்ம மீட் பண்ணி பேசலாம் சார். உங்க பேரு?
கோபிநாத் சார்.
கோபிநாத். ஓகே. நீங்க இப்ப ரன் பண்றது ஐடி கம்பெனிங்களா?
ஆமாம் சார், ஆமாம்.
சரி கோபி, ஓகே, நம்ம பேசலாம். நான் மேபி பாலா கிட்ட இல்ல உங்க நம்பர் கான்டாக்ட் கொடுத்தீங்கனாலோ இல்ல பாலா கிட்ட இருக்கு, பாலா கிட்ட கூட பேசி வாங்கிட்டு தனியா ஒரு கால் செட் பண்ணி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம்.
சரிங்க சார். Sure sir, sure.
இது வந்து
உங்களுடைய லிங்க்டின் இருக்கீங்களா சார்? லிங்க்டின்ல கனெக்ட் எனக்கு சேட்டில் போட முடியுமா? நான் இமீடியட்டாக கனெக்ட் பண்ணிடுறேன். ஏன்னா நான் இந்த குரூப்பில் இப்போ தான் பார்த்தேன். நான் குரூப்பில் இருக்கேன், பட் யாருன்னு தெரிஞ்சிருக்காது, நிறைய பேர் இருக்கலாம். உங்களுடைய லிங்க்டின் சொன்னீங்கன்னா நான் உடனே கனெக்ட் பண்ணுறேன்.
இல்ல நம்பர் கூட கொடுங்களேன், உங்க ஃபோன் நம்பர் கொடுங்க.
ஒரே நிமிஷம் சார்.
லிங்க்டின்ல Raguraman Jain இருக்கும் என்னோட ப்ரொஃபைல்.
என்னுடைய நம்பர் அனுப்பிச்சிருக்கேன் சார்.
ஆ ஓகே. நீங்க எவ்வளவு வருஷமா ஒர்க் பண்றீங்க, ஐ மீன் கம்பெனி ரன் பண்றீங்க கோபி?
ஆ, இந்த ஐடி சைடில் வந்து ஸ்டார்ட் பண்ணி டென் இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகுது சார்.
சரிங்க கோபி. ஒர்க் பண்றீங்களா தனியா வேற?
இல்லை, நான் பிஸ்னஸ் மட்டும் தான் sir, full time business sir. அதுக்கு முன்னாடி ஒரு ஃபோர் இயர்ஸ் வேறு ஒரு பிஸ்னஸில், த்ரீ இயர்ஸ் பிஸ்னஸ் வேறு பிஸ்னஸ், அதுக்கப்புறம் ஐடியில் ஃபுல் ஃப்ளெஜ்டாக இருக்கேன் சார்.
சரி சரிங்க கோபி, ஓகே. நான் உங்களுக்கு மெசேஜ் பண்றேன் வாட்ஸ்அப்ல. நம்ம அடுத்த வர்ற வாரத்துல ஏதாவது ஒரு நாள் நம்ம மீட் பண்ணி பேச ட்ரை பண்ணுவோம்.
ஆ ஷூர். ம் கண்டிப்பாக சார், கண்டிப்பாக.
Thank you Gopi. வேற?
Thank you sir.
Thank you, thanks thanks thanks.
Raguraman Jagadeesan, Raguraman J அந்த மாதிரி இருக்குது சார் இதில்.
ஆமா, ரகுராமன் ஜெகதீசன் பாத்துட்டீங்களா லிங்க்டின்ல?
Strategy consultant G T M for B to B, அதுதானே சார்?
அதுதான் அதுதான் ஆமா.
ஓகே, ஃபைன் சார். உங்களை கனெக்ட் கொடுக்குறேன் சார்.
ஓகே ஓகே கோபி. வேற யாருக்காவது ஏதாவது தெரிந்தது புரியுற மாதிரி இருந்ததா இல்ல கான்செப்ட் புரியாம போயிடுச்சுன்ற மாதிரி ஏதாவது இருக்குங்களா?
இல்லை சார், எனக்கு எனக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது சார்.
ஓகே. இல்ல மத்த பார்ட்டிஸ்
நான் ஒரு ஒரு கொலாபரேஷன், ஏன்னா நாங்கள் ரீச் அவுட் பண்ணுறப்ப சில கிளைண்ட்ஸ் வந்து ஒரு மேபி எங்களுடைய கரண்ட் கிளைண்ட்டலுக்கு ஓகே நாங்கள், பட் இன்னும் ஒரு ஹையர் லெவல் கிளைண்ட் நாங்கள் போகிறப்ப வந்து மேபி உங்களை மாதிரி ஒரு எக்ஸ்போஷர் இருக்கக்கூடிய, இன்னும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு பர்சனோட கொலாபரேட் பண்ணி சேர்ந்து அப்ரோச் பண்ணலாமா மார்க்கெட்டை அப்படின்ற ஒரு ஐடியா இருக்குது.
ம்
ஏன்னா நீங்கள் சொன்ன இதே செக்மெண்ட்ஸில் நாங்களும் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். நான் வந்து சில ஃபின்டெக்ஸ்க்குலாம் ஒர்க் பண்ணியிருக்கேன், ப்ராஜெக்ட்ஸ் பண்ணி கொடுத்துருக்கேன் அவங்களுக்கு, அவங்களுக்கான கன்சல்டிங்லாம் பண்ணியிருக்கேன்.
ம் ஓகே.
ரீசெண்டாக ரெண்டு மூணு பண்ண கம்பெனிஸில் வந்து மும்பை பேஸ்ட் கம்பெனி கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் க்ரோர்ஸ் வரைக்கும் ரெவன்யூ பண்ணாங்க. ஸோ அந்த அளவுக்கு நம்ம வந்து டெக்னிக்கல் சைடில், சைபர் செக்யூரிட்டி சைடில் நம்ம வந்து கன்சல்டிங் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ம்
பட் ஸ்டில் அது வந்து ஒரு அந் அதுக்கு அடுத்த ஸ்கேல் போகிற இடத்துல வந்து எங்களுக்கு மேபி எங்கள் எக்ஸ்பீரியன்ஸை பார்க்குறப்ப உங்களுடைய எக்ஸ் உங்களுடைய ஐ மீன் உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸுங்கிறது பார்க்கும்போது ஒரு ஒரு கொலாபரேட்டிவாக ஜாயிண்ட் எஃபர்ட்டாக இருந்தால் மேபி ஒரு கன்சல்டிங் மாதிரி பண்ணால் நல்லா இருக்குமான்னு ஒரு ஐடியா.
ஓகே. பண்ணலாம். நம்ம அந்த மாதிரி ஒர்க் பண்ணலாம். நீங்க சைபர்ல இருக்கீங்க, ஃபின்டெக்லனா இருக்கீங்கன்னா, நான் சொ அந்த கிளையன்டெல்ல நான் சொன்ன ஒரு கம்பெனி, அந்த இன்ஃபோசிஸ் சொன்னேன் இல்லைங்களா?
அதனால தான் நான் அட்டன் பண்ணேன். Yes sir, yes yes.
இவங்கெல்லாம் வந்து ஃபின்டெக்லாம் நிறைய ஒர்க் பண்ணிருக்காங்க. இவ இந்த Company இவங்க வந்து cyber security, industrial shop floor ஆட்டோமேஷன்லாம் நிறைய ஒர்க் பண்ணிருக்காங்க.
Okay. ம் ஓகே.
பிளஸ் வந்து இப்போ இவரு இவரு இந்த கம்பெனி ஆள் வந்து இவரு ராஜ் எல்லாம் வந்து இண்டஸ்ட்ரியில ரொம்ப நாளா பழக்கம். இவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ப்ராசஸ் கன்சல்டிங், ஐடி கம்பெனிஸ் உள்ள எஃபிஷியன்சி இம்ப்ரூவ் பண்றது, ரிசோர்சஸ் எப்படி ரொம்ப ஆப்டிமலா யூஸ் பண்றது, அதுவும் ரொம்ப ஸ்ட்ராங்கா வந்து டெலிவர் பண்ணுவாங்க.
ம் ஓகே.
ஸோ நீங்க அந்த மாதிரி ஒரு கொலாபரேட்டிவ் ஒர்க்குக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னா, உங்க கிளைண்ட் இப்போ நீங்க ஆர்டர் எடுத்து நாங்க பண்றதுனாலும் பண்ணி தரலாம்.
ம்
இல்ல உங்க ஜிடிஎம்ஏ வந்து ஸ்ட்ரெங்தன் பண்ணி நீங்க இப்போ எவ்வளவு டர்ன் ஓவர் பண்றீங்க, அது நம்ம தனியா பேசி தெரிஞ்சுக்கலாம் கோபி.
ம் ம்
நம்ம அதுக்கு தனியா Connect and
Sure sure sure. Fine sir.
நன்றி. வேற கேள்விகள் எதுவும் இருக்குங்களா?
நன்றி sir.
Thank you, thanks Gopi. Blessy, வேற வேற கேள்விகள் இல்லைன்னா I think நம்ம முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன் இல்லையா பிளெஸ்லி?
வேற யாருக்காவது கேள்விகளோ சந்தேகங்களோ இருந்தா கேளுங்க. ஃபீட்பேக் இருந்தா ஆ ஆமா சார். யாருக்காவது ஃபீட்பேக்ஸ் இருந்தாலும் சொல்லுங்க.
Okay, I think I think we will wind it off. Raj, thanks for joining man, and நன்றி எல்லாருக்கும் நன்றி.
ம்.
பிளெஸ்லி, நீங்க பாலாட்ட சொல்லிடுங்க பிளெஸ்லி கால் நடந்தது அப்படின்றது.
எல்லாருக்கும் ஆ okay sir, okay sir.
நானும் அப்டேட் பண்ணிடுறேன்.
Okay sir. ரொம்ப நன்றி.
ஓகே ஓகே நன்றி. Thank you, thanks sir, thanks.
One.